நம்ம கோவில்பட்டியில் உள்ள புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற சுபா நகர் உள்ளே வந்ததும் ஆஸ்கர் காலேஜ், அந்த வீடியோவில் தெரியல, ஆஸ்கர் காலேஜுக்கு பக்கத்தில் கிழக்கு பார்த்த ஒரு அஞ்சே முக்கால் செண்டு. இது வந்து நம்ம முப்பது அடி ரோடு, முப்பது அடி ரோட்டில் கிழக்க பார்த்த பிளாட்டு. அறுபது அடி ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு தான். மெயின் ரோட்லேருந்து அறுபது அடி ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு. ஆஸ்கர் கேட்ரிங் காலேஜ் பக்கத்துலேயே இந்த பிளாட்டு தான். ஒரு அஞ்சே முக்கால் செண்டு. ஒரு செண்டு விலை வந்து ஏழரை லட்சம் சொல்லுதாங்க. ஒரு செண்டு ஏழரை லட்சம் சொல்லுதாங்க. நல்ல பிளாட்டு, வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம். மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு. இது வந்து நமக்கு முப்பது அடி பாதை. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம். கேட்ரிங் காலேஜ் அந்த பில்டிங் தெரியுது. இங்கிட்ட எல்லாமே வீடு எல்லாமே வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, இல்லை வாங்கி வீடு கட்டுறதுக்கும் சரி, ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. வேணுங்கிறவங்க என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க. ஒரு செண்டு வந்து ஏழரை லட்சம் சொல்லுதாங்க, நம்ம ரேட்டு பேசிக்கலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. பஸ் ஸ்டாண்டும் இடமும் பார்த்தா ஒரு இரநூறு மீட்ரு தான் வரும், ரொம்ப பக்கம். இந்த பிளாட்டு தான். மொத்தம் அஞ்சே முக்கால் செண்டு. ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு, அறுபது அடி ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.